வணக்கம். ஒரு கேள்விக்கான பதில அதோட மூல ஆதாரத்திலிருந்தே நேரடியா தெரிஞ்சுக்கிற இந்த பகுதிக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள் பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விக்கு நாம இன்னைக்கு விடை தேட போறோம். ஷாஃபி மத்ஹபின் படி ஃபஜர் தொழுகையில குனூத் ஓதுறதோட சட்டம் என்ன? இது தினமும் செய்ய வேண்டிய ஒரு விஷயமா, இல்ல ஏதாவது விசேஷமான சூழ்நிலைகள்ல மட்டும் செய்யணுமா? வாங்க, இத பத்தி ரொம்ப தெளிவா ஆதாரங்களோட பார்க்கலாம். சரி, முதல் விஷயமா எந்த ஒரு சுத்தி வளைப்பும் இல்லாம நேரடியா இந்த மத்ஹபோட தீர்ப்பு என்னன்னு பாத்துருவோம். தெளிவான பதில் என்னன்னா, இது ஒரு நிரந்தரமான, அதுவும் ரொம்பவே வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். அதாவது இது ஏதோ பெரிய பிரச்சனை வரும்போது மட்டும் ஓதுற விஷயம் கிடையாது, இல்ல கஷ்டமான நேரத்துல மட்டும் ஓதுறது இல்ல. இது ஒவ்வொரு நாளும் ஃபஜர் தொழுகையில நாம செய்ய வேண்டிய ஒரு வணக்கம். இல்ல சுன்னத்துன் முஅக்கதா அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாழ்க்கையில இத தவறாம விடாம செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்களையும் செய்ய சொல்லி ஊக்கப்படுத்திருக்காங்க. அதனாலதான் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம். அப்போ இத தொழுகையில எங்க எப்ப செய்யணும்? ரொம்ப சிம்பிள். ஃபஜர் தொழுகையோட இரண்டாவது ரக்காத்துல ருக்கு செஞ்சு முடிச்சு நேரா நிப்போம் இல்லையா, அந்த இஃப்திதால் நிலையில தான் இந்த குனூத்த ஓதணும். இந்த வரிசை முறை ரொம்பவே அவசியம்.
சரி, இந்த தீர்ப்பை எதை வச்சு சொல்றாங்க? இப்போ நாம நபிமொழிகள்ல இருந்து இதுக்கான நேரடி ஆதாரத்தை பார்க்கலாம்.
ஷாஃபி மத்ஹபோட இந்த நிலைப்பாட்டுக்கு இதுதான் மிக மிக வலுவான ஆதாரம். நபித்தோழர் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகும் வரைக்கும், அதாவது அவங்க கடைசி காலம் வரைக்கும் ஃபஜர் தொழுகையில குனூத் ஓதி வந்தாங்கன்னு. shafi madhab அறிஞர்கள் இந்த ஹதீஸ ரொம்ப ஆதாரபூர்வமானதா ஏத்துக்கறாங்க. ஓகே, இந்த ஹதீஸ வச்சு மத்ஹபோட பெரிய பெரிய இமாம்கள் நமக்கு என்ன வழிகாட்டுதல் கொடுத்திருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். இந்த மத்ஹபை நிறுவிய இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்களே தன்னோட கிதாப் அல் உம்மு புத்தகத்துல ரொம்ப அழகா சொல்றாங்க, ஃபஜர் தொழுகையில குனூத் ஓதுறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். மத்த தொழுகைகள்ல ஏதாவது பெரிய சோதனை வந்தா மட்டும் ஓதுவேன்னு. பாருங்க, இந்த வார்த்தைகள் தான் இந்த சட்டத்தோட ஆணி வேரே. அடுத்ததா மத்ஹபோட தூண்கள்ல ஒருத்தர்னு சொல்லப்படுற இமாம் அன்-நவவி ரஹிமஹுல்லா இதை இன்னும் தெளிவுபடுத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு நிரந்தரமான சுன்னத். நீங்க பயணத்துல இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த நிலைமையிலையும் இதை விட்டுடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது குனூத்தோட முக்கியத்துவத்தை நமக்கு பளிச்சுன்னு காட்டுது. இன்னொரு பெரிய அறிஞரான கதீப் அஷ்ஷிர்பீனி அவங்களும் இத உறுதிப்படுத்துறாங்க. அவங்களும் அதே சுன்னத்துன் முவக்கதா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இது ஏதோ ஒரு சாதாரண சுன்னத் இல்ல, ரொம்பவே வலியுறுத்தப்பட்ட ஒண்ணுன்னு திரும்பவும் நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க.
கடைசியா இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி அவங்க ஒரு முத்தாய்ப்பான வார்த்தைய சொல்றாங்க. ஷாஃபி மதப்ல இதுதான் மோத்தமத், அதாவது மிக நம்பகமான பின்பற்றப்பட வேண்டிய அதிகாரப்பூர்வமான கருத்துன்னு சொல்றாங்க. இதிலிருந்து என்ன புரியுதுன்னா, இது ஏதோ ஒரு தனிப்பட்ட கருத்து இல்ல, மதபோட ஒட்டுமொத்த நிலைப்பாடுங்கிறது நமக்கு நல்லா தெரிய வருது. இப்போ நாம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து சுருக்கமா ஒரு தடவை பாத்திரலாம் வாங்க. சரி, ஒருவேளை யாராவது குனூத் ஓத மறந்துட்டா, இல்ல வேணும்னே விட்டுட்டா என்ன ஆகும்? தொழுகை என்ன ஆகும்? அதுக்கு பதில் இதுதான், தொழுகை செல்லுபடியாகும், வீணாகாது. ஆனா இந்த முக்கியமான சுன்னத்தை வெட்டதுக்காக சஜ்தா அஸ் சஹவ், அதாவது மறதிக்கான இரண்டு சஜ்தாக்கள் செய்யறது சுன்னத்தாகும்.
அப்போ நாம மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னன்னா, ஒன்னு, இதோட சட்டம் சுன்னத்துன் முஅக்கதா, அதாவது ரொம்ப வலியுறுத்தப்பட்ட சுன்னத். ரெண்டு, ஃபஜ்ரோட இரண்டாவது ரகாத்துல ருக்குவுக்கு பிறகு ஓதணும். மூணு, பயணம், ஊருன்னு எல்லா நிலைமையிலையும் இத செய்யணும். கடைசியா, ஒருவேளை இத விட்டுப்பட்டு போனா கூட தொழுகை செல்லும்.
ஆக ஃபஜ்ர் தொழுகையில குனூத் ஓதுறது ஷாஃபி மத்ஹபோட ரொம்பவே உறுதியான, நம்பகமான, அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடுன்னு நாம இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இந்த தெளிவு நம்மளோட வணக்கங்களை இன்னும் உறுதியோடையும் மன நிம்மதியோடையும் செய்ய உதவும்னு நம்புறேன். அடுத்த விளக்கத்துல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.